கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு பெரியவங்களாம் எனக்கு சொல்லிக்கிறாங்க, நீ வந்து ஒரு பரப்பையன் செருப்பு போடக்கூடாதுன்ட்டு. போட முட்டுருவா, கால் சுடுது, முள்ளு குத்திது, வலிக்குது எனக்கு. எங்கள் பெரியவங்களாம் எனக்கு சொல்லிக்கிறாங்க, ஆண்டி முன்னாடிலாம் துண்டு போடாத, செருப்பு போடாத. என்ன செய்யட்டும்? எனக்கு சொல்லிக் கொடுங்க, என்ன செய்யணும்? நான் ஒன்றும் கேட்கல, அவங்க தான்
போடாமல் இருந்திருக்கிறாங்க.
போடாம இருக்காங்க.
போடாமல் இருக்கணும்.
இல்ல அவங்கள
நான் கேட்ட கேள்வியை நல்லா புரிஞ்சு வச்சுங்க. நான் ஒரு பறையன், செருப்பு போடக்கூடாதுன்னு எனக்கு சொல்லிக்கிறாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா யாரும் இல்லை, என் எதிராளியெல்லாம் கிடையாது.
ஆ அப்பா அம்மா.
எங்கள் அப்பா சொன்னார் எனக்கு, ஐயா ஐயர் வராரு, ஆண்டே வரான், செருப்பை போடாத அப்படின்னு எங்கள் அப்பா தான் எனக்கு சொன்னார். எங்கள் அப்பா, யாரும் இல்லை, எங்கள் அப்பா. இப்போ நான் செய்யவா செய்வான், கால் சுடுது எனக்கு.
ஆனா அது நீங்க போட்டுக்கணும் தானே?
என்னம்மா என்னம்மா திரும்ப சொல்லு.
ஏன்னா உங்களுக்கு சுடுதல நீங்க உங்களுக்கு சுடுது நீங்க போட்டுக்கணும்.
எனக்கு சுடுது தானே வாழ்க்கை வந்து நீ யார் சொல்றதுக்கு? அப்பனா இருந்தா அப்பனா இருந்தா வாழ்க்கை யாருது, கால் யாருது? எனக்கு தானே சுடுது, உனக்கா சுடுது? புரியுதா? இது எப்படி சாபம் வரும்? நான் இப்பயே வாழலையே, அப்புறம் நாளைக்கு என்ன மயிரில் போய் வாழ்றது? சொல்லுங்க. ஏமாத்துற வித்தை இதெல்லாம். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எங்க அப்பாவுக்கு என்ன தெரியும், இல்லை எங்க அம்மாவுக்கு என்ன தெரியும்? வாழ்க்கை எந்த இல்லை. கண்ணிலே என்ன உண்டு கண்களாறியும் அப்படின்னு தானே. எனக்கு தானே என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும் அப்படி தானே. எனக்கு தானே என்ன தெரியும்? யார் நான் நல்லா வச்சு வந்தேன்? எங்க அப்பனையா என்னையா? அப்புறமா புரியுது தானே உங்களுக்கு? அப்புறமா ஏழு ஜென்மம் எட்டு ஜென்மம், முதல்ல இந்த ஜென்மத்துக்கு பற்றி சொல்லு, அப்புறமா அந்த ஜென்மத்தை பற்றி பேசலாம். இப்போ வாழாதனா நாளைக்கு மட்டும் எப்படி வாழ்வேன்? இப்போ சரியில்லாதனா நாளைக்கு எப்படி சரியா இருப்பேன்? இப்போ என்னால் சரியா செய்ய முடியாதுன்னா அடுத்த ஜென்மத்தில் என்னவா இருப்பேன்? நாளைக்கு ஆனந்த வாழ்வுன்னு கோசுக்குது, மரியாதை வந்து சேர்ந்துட்டு கற்றுன்னு போகிற வழியை பாருங்க. இப்போ வாழ முடியாதனால நான் நாளைக்கு எப்படி வாழ முடியும் என்னால்? இதில் என்ன சாபம் வந்து சேரும்? யார் சொன்னா?
அந்த மனுஷன் என்ன கற்றுக்கினானோ அவனுக்கு என்ன புரிஞ்சுதோ அவன் எதை சரி நினச்சிக்கணும்னா அப்படி தெரிஞ்சுக்கிறான். யார் பிரச்சனை இது? நான் தாடி வச்சுக்கிறேன் நீ தாடி வச்சுக்கணும்னு சொல்லலாமா? நானு முடியாது உன்னால. நீ ஒரு பெண்ணா பிறந்துட்டா என்ன ஆகாது, வராது. வச்சா அது என்ன பேர்? அது பேரு ஒட்டு. வாழ்க்கை ஒட்டா? உன் நேச்சர் என்ன? மூக்கு கூறாக்கிறவங்களாம் முட்டாளுன்ற என்ன பண்ண போற? வெட்டிக்கு போறியா? முட்டாளா இருந்துட்டு போற. மூக்கு நல்லா தானே இருக்குது. இந்த அறிவாளி கண்ணுங்களுக்கு இல்லை பொண்டாட்டி நல்லா இருக்கிறவங்க கண்ணுக்கு மட்டும் தான் நிலா தெரியுதுனாக்கா ஆமா நீ நீ பைத்தியம். எனக்கு தெரியலன்னா எனக்கு தெரியல, எனக்கு தெரியுதுன்னா எனக்கு தெரியுது, அப்படித்தானே வாழ்க்கை. யாருது திரும்ப சொல்லு. யார் நம்புது இல்லை எந்த? ஆ நான் கூட ஒரு பாவியாக இருப்பேன், எனக்கு ஏற்ற மாதிரி உன்னை மாற்ற பார்ப்பேன். இப்போ என்ன சொல்லிட்டேன், டக்கு நாளைக்கு ஆனந்த வாழ்க்கை வான்ட்டேன் பாரு. ஐடியா இது. பிஸ்னஸ் கூட நீ நினச்சிக்கலாம், இல்லை ஒரு சந்தர்ப்பமாகவும் நினைக்கலாம். யார் பிரச்சனை இது? ஆனால் நான் சொல்ல வேண்டிய வேலை என்னது? என்கிட்ட இப்படி ஒன்று இருக்குது, வாங்கிக்கோ. எதனா ஒரு மந்திரம் சொல்லலாம் கரெக்டாக உனக்கு தெரியுமா? ஒரு மந்திரத்தை உனக்கு எவனா உங்கள் அப்பா உனக்கு சொல்லி கொடுத்தானே, காதில் சொல்லி கொடுத்தானுங்கல்ல. ஓம் பூர் புவ ஸ்வாஹா தஸ்தௌதர் ரேண்யம் பர்கோ தேவசிய திமகி தீவிர. பொம்பளை சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொன்னானுங்க? என்னங்க இது மந்திரம்? நல்ல மந்திரம் தானேங்க, ஏன் பொம்பளை சொல்லக்கூடாது?
நான் பொம்பளை, நான் சுத்தம் இல்லை அப்படின்னு.
என்ன எப்படி சுத்தம் இல்லை? நான் தூமை பையன் தானே, பத்து மாதத்து தூமை தான் நான் மனுஷன் ஆகிறேன். எங்கள் அம்மாவோட தூமை நான். என்ன தொச்சு போடல, இந்த வேலை தொச்சு போட்டிருந்தா நான் மனுஷன் ஆயிருப்பேனா? புனிதத்தை போய் அசிங்கன்னு சொல்லி கொடுத்துக்கிறானுங்க. உனக்கு தூமை வரலன்னா புள்ள பெற்றுக்க முடியுமா உன்னால? நல்ல விஷயத்தை போய் கெட்ட விஷயமா பார்த்துங்கிற. இந்த உலகம் முழுசும் முட்டாளா இருந்தா அது பிரச்சனை, நான் முட்டாளா இருந்தா யார் பிரச்சனை இது? நான் மனுஷனா பறையனா?
மனுஷன்.
அப்புறமா நீ என்ன யாரா பறையன்னு பாக்குது. இந்த படம் எப்படி பேச நானு? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? வாழ்க்கை யாருது? எனக்கு வழி எனக்கு தானே தெரியும், என் தேவை எனக்கு தானே தெரியும். உனக்காக நான் அழுதால் இயற்கையில் நடக்கும், உனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்காக நமக்கென்று சில செயல்கள் உண்டு, அதை நம் கையால் நாமே செய்வது நன்று. நல்லா இருக்குதே. சொல்ற புறம்போக்கு பசி தீத்துவானா? என் சூட யார் தவணிக்க முடியும்? புரிஞ்சிச்சா? அப்போ வாழ்ந்தாதான் உனக்கு இந்த ஜென்மமே மோட்சம். அடுத்தது உனக்கு ஒரே சொர்க்கம்தான். புரியுதா? அக்கடான்னு நாங்க ஊட போட்டா, துக்கடான்னு நீங்க எடை போட்டா தடா, அதற்கு தடா. புரியுதா? எனக்கு கொஞ்சம் சிம்மி ஆடுற மாதிரி நடந்து போனோம் காத்தோட்டமா. என்ன நீ ஏன் அங்கேயே பார்த்துனுக்குறேன்னு கேட்குறேன் நான். உன் தப்பா ஏன் தப்பா? ஏண்டா உங்கள் அம்மாவுக்கு அக்கா தங்கச்சிக்கு இல்லாத என்கிட்ட இருக்குதே சொல்லு. ஏன் அப்படி கீழமா போற நீ? அவன் சொன்னா அசிங்கமான.
கோயிலுக்கு ஏன் போகிற? அங்கே கல்லுங்க தானே இருக்குது, அதுக்கு நான் மரியாதை மயிரில் விட்டு போ. தூம வந்தால் வரக்கூடாதுன்ற சொல்கிற கோயிலுக்கு எப்பவுமே போகாத. எனக்கு எப்போ வேணா ஒரு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. கரெக்டாகி வச்சது மூணு நாள் தானே வெளியே தள்ள போகுது, இல்லை அஞ்சு நாள் தள்ள போகுது. கரெக்டாக கலெக்ட் பண்ணி தானே இருக்குது அப்பப்போ. கக்கா உள்ளே வச்சுன்னு தானே இருக்கிறேன் நான். டெபாசிட் பேர் தானே போயிடுவேன். அப்புறமா அம்மா அம்மா யாரு? பொம்பளை இல்லையாவா? சொல்லுங்க. நான் எனக்கு தெரிஞ்சுனப்பா, நான் தூம பையன், நீங்களாம் எப்படின்னு தெரில. என்ன என் கந்தா நீ தானா? ஓகே ஓகே. இப்போ நிறைய தூம பசங்கிறானுங்க இங்கே, புரிஞ்சிச்சா? அப்பா முட்டாள் இருந்தால் யார் பிரச்சனை? நீ முட்டாள் இருந்தால் யார் பிரச்சனை? அவன் பிரச்சனை உன் பிரச்சனை ஆக்க பார்க்குற, புரியுதா? இதில் பாவம் எங்கேருந்து வந்து சேர்ந்தது? நீ எங்கே வேணால் பிறந்திருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணணும்? வாழலைன்னு யார் தப்பு? அப்புறம் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.